அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு குழப்பமான கணக்கு. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் சார், சிலர் வார்த்தைகளை திறந்து வந்து வாழ்த்து சொல்லினர் எனக்கு. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் சார், சிலர் வார்த்தைகளை திறந்து வந்து வாழ்த்து சொல்லினர் எனக்கு. எப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், போய் பாருங்க என்று என் சந்தேகத்தை கிழித்தனர் சிலர். எப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், போய் பாருங்க என்று என் சந்தேகத்தை கிழித்தனர் சிலர். கொஞ்சம் பேர் என் அருகிலேயே சப்ஸ்கிரைப் செய்து போதுமா என்று புன்னகையும் செய்தனர். கொஞ்சம் பேர் என் அருகிலேயே சப்ஸ்கிரைப் செய்து போதுமா என்று புன்னகை செய்தனர். நிறைய பேர் நிச்சயம் செய்கிறேன் என்ற வார்த்தையே உனக்கு ஏன் நான் செய்யணும் என்பதின் மொழிபெயர்ப்பாக இருந்தது. நிறைய பேர் நிச்சயம் செய்கிறேன் என்ற வார்த்தையே உனக்கு ஏன் நான் செய்யணும் என்பதின் மொழிபெயர்ப்பாக இருந்தது. சில பேர் காசு எதுவும் பிடிக்க மாட்டாங்களே என்று வினாவையும் சேனலையும் ஒன்றாய் சப்ஸ்கிரைப் செய்தனர். சில பேர் காசு எதுவும் பிடிக்க மாட்டாங்களே என்ற வினாவையும் சேனலையும் ஒன்றாய் சப்ஸ்கிரைப் செய்தனர். யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டேன் என்று 200 பேர் மேல் சொன்னாலும், யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டேன் என்று 200 பேர் மேல் சொன்னாலும், சப்ஸ்கிரைபர் என்னவோ 150ஐயே தாண்டாததை நினைத்து நாளும் குழம்புகிறோம் நானும் கணக்கும். சப்ஸ்கிரைபர்ஸ் என்னவோ 150ஐயே தாண்டாததை நினைத்து நாளும் குழம்புகிறோம் நானும் கணக்கும். பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.